குறிப்பா தவெக, நாதக அந்த கட்சிகளுக்கெல்லாம் மறைமுக அழைப்பு விடுத்திருந்தாரு எடப்பாடி பழனிசாமி. அவங்களும் அந்த அழைப்பை நிராகரிச்சிருக்கிறாங்க.
இல்ல இப்போ
ஏன் வராதவங்களை திரும்பி திரும்பி எடப்பாடி பழனிசாமி கூப்பிட்டுட்டே இருக்காரு?
இல்ல இப்படி நீங்க வந்து கேள்வி கேட்கறது வந்து நல்லா நீங்க தெரிஞ்சுக்கணும். திமுகவுடைய எதிர்ப்பு, இப்ப திமுகவுடைய எதிர்ப்பு, இப்ப இருக்கிற கட்சிகள் அதிமுக பிரதான கட்சி, திமுகவை எதிர்க்கிறோம், தவெக எதிர்க்கிறாங்க, நாம் தமிழர் எதிர்க்கிறாங்க, அன்புமணி ராமதாஸ் எதிர்க்கிறார், ராமதாஸ் ஐயா எதிர்க்கிறார், எல்லா பேருமே எதிர்க்கிறாங்க. அந்த எதிர்க்கிறவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்கிற போதுதான் அந்த எதிர்ப்பு, அந்த நோக்கம் நிறைவேறும். நமக்கு நோக்கம் நிறைவேற வேண்டும் என்பதுதான் மாண்புமிகு வருங்கால முதலமைச்சர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவருடைய எண்ணம். இப்போது ஆதரவாக எத்தனை கட்சிகள் இருக்கிறது திமுகவிற்கு என்று பார்த்தால், அவர்களுடைய கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகளோ அல்லது திருமாவளவன் கட்சியோ பல்வேறு மாற்று கருத்தோடு இருந்தாலும் கூட ஒரு 20% அவர்களுக்கு ஆதரவு என்று சொன்னால் 80% திமுகவை எதிர்க்கிற நிலையில இருக்கிறார். திமுக இனி ஆட்சிக்கு வரக்கூடாது, மக்கள் விரோத அரசு, மக்களுக்கு எதுவுமே செய்யவில்லை, மக்களை ஏமாற்றுகிறார்கள், வாரிசு அரசியல், ஜனநாயக படுகொலை என்று 1,00,000 காரணங்களை அடுக்கிறார். அப்படி இருக்கிற போது அந்த எதிர்ப்பு நிலையில இருப்பவர்கள் எல்லோரும் உங்கள் நோக்கம் நிறைவேற வேண்டும். ஏனால் இப்போது எதிர்க்கிற கட்சிகளிலே 52 ஆண்டுகள் அனுபவம் கொண்ட, 50 ஆண்டு கால பொது வாழ்க்கையில அனுபவம் கொண்டிருக்கிற, மக்களுடைய நம்பிக்கை பெற்றிருக்கிற தலைவராக, முதன்மை தலைவராக புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி இருக்கிறார். ஆக இந்த 80% என்பது 30%மோ 10%மோ 10%மோ 20% என்று பிரிந்து நின்றால் நம்முடைய நோக்கம் என்பது சிதைந்துவிடும். ஆகவே அனுபவத்தின் அடிப்படையிலும் அவருடைய அந்த கள நிலவரத்தை உள்வாங்கிக் கொண்டதன் அடிப்படையிலும் இது ஏதோ நாம் எதிர்க்கிறோம் என்று சொல்லி அரசியல் செய்யாமல் உண்மையிலேயே மக்களுக்கு விடிவு காலம் கிடைக்க வேண்டும் என்கிற உண்மையான மக்கள் மீது அக்கறையின் காரணமாகத்தான் எதிர்ப்பவர்கள் எல்லோரும் ஓரணியிலே நின்று நம்முடைய நோக்கத்தை, லட்சியத்தை அடைய வேண்டும், மக்கள் எதிர்பார்ப்பை நிறைவேற்ற வேண்டும் என்று மக்களுடைய எதிர்பார்ப்பை தான் மாண்பு எதிர்கட்சி தலைவர் அவர்கள் சொல்றார்.
சார், இப்ப அவங்க பெரிய அதிமுக மேல பெரிய குற்றச்சாட்டெல்லாம் எதுவும் சொல்றாங்க. இவங்கெல்லாம் இணையறதுக்கு தடையா நீங்க சேர்ந்திருக்கிற பாஜக இருக்கு அப்படிங்கறத அவங்க சொல்றாங்க. ஒரு கட்சிக்காக இத்தனை கட்சிகளை நீங்க கூட்டணியில சேராம அதை இருக்க முடியுமா?
இல்ல, அதாவது நீங்க கேட்கிற கேள்வியில வந்து நான் தெளிவா உங்களுக்கு பதில் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய பிரதான நோக்கம் என்ன? எங்களுடைய பிரதான நோக்கம், இந்த அரசு ஆளுகிற திமுக ஸ்டாலின் அரசு மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை. ஒன்று, மக்களுக்கு துரோகம் செய்திருக்கிறது, மக்களை ஏமாற்றியிருக்கிறது, மக்களை வஞ்சித்திருக்கிறது, உழைப்பவர்களுக்கு இங்கே இடம் இல்லை, ஏழை எளிய சாமான சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது, லாக்அப் டெத்து 25 பேர் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க, விலைவாசி விண்ணை முட்டுற அளவில், மின்சார கட்டணம், சொத்து வரி, இதையெல்லாம் எதிர்க்கிறோம்.
இதெல்லாம் வந்து சீர்படுத்தணும்னு நினைக்கிறோம். இதோடைய உங்களுடைய நோக்கம் நல்ல நோக்கம். ஆக நல்ல நோக்கத்திற்காக நாம் எந்த தியாகத்தை வேண்டுமானாலும் செய்யலாம். அந்த அனுபவத்தை, கள நிலவரத்தை தான் இன்றைக்கு மக்களுடைய எண்ணத்தை தான் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் இன்னைக்கு பிரச்சாரத்துல இது வரைக்கும் போயிருக்காரு. முதல் கட்டத்துல எந்த இடத்துலயாவது அவருடைய அந்த வீர உரையிலே, எழுச்சி உரையிலே, தரமை உரையிலே குற்றம் குறை காண முடியுமா என்பதை நீங்களே சொல்லுங்க. அவர் இன்றைய களத்திலே திமுகவை எதிர்ப்பதிலே நீண்ட அனுபவம் பெற்ற ஒரு முன்னாள் முதலமைச்சர், இன்றைய எதிர்கட்சி தலைவர், நாளைய முதலமைச்சர், 8 கோடி தமிழருடைய நம்பிக்கை என்கிற அந்த நம்பிக்கையோடு பேசுறார்.
சார், இப்ப அந்த இரட்டை இலை வழக்கு, தேர்தல் ஆணையத்துல நிலுவையில இருக்கு எல்லாம், இந்த தேர்தல் ஏதாவது இடங்களை ஏற்படுத்துமா
ஆடி வந்து ஆவணி போனா எல்லாம் சரியாயிரும்னு நீங்க கிராமத்துல பழமொழி சொன்ன மாதிரி இன்னைக்கு ஆடி அமாவாசை பாருங்க, முத்தீஸ்வரர் கோயில கூட்டத்தை. அதனால முன்னோர்கள் எல்லோருமே நமக்கு துணை இருப்பார். அம்மாவினுடைய ஆன்மாவும் புரட்சித்தலைவருடைய ஆன்மாவும் நமக்கு என்றைக்கும் துணையாக நின்று, இது கட்சி, இது சாமானிய கட்சி அல்ல, பல பேர் உயிரை கொடுத்து தியாகம் செய்து ரத்தத்தை சிந்தி உருவாக்கி வளர்த்த இந்த இயக்கம் நிச்சயமாக மக்களுக்கு இன்னும் 100 ஆண்டுகள் அம்மா சொன்ன கனவு, எனக்கு பின்னாலும் 100 ஆண்டுகள் ஆட்சி இந்த அதிகாரத்துல மக்களுக்கு சேவை செய்யும். அது எடப்பாடி அவருடைய தலைமையிலும் வழிகாட்டுதலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வீறு நடை போட்டு வெற்றி வரலாறு படைக்கும். இது ஆடி அமாவாசையிலே அம்மாவினுடைய ஆன்மாவும் புரட்சித்தலைவருடைய ஆன்மாவும் புரட்சி தமிழர் எடப்பாடியாருக்கு துணை நிற்கும், மக்களை வாழ வைக்கும் என்பதில் எந்த அளவும் எல் முனை அளவும் சந்தேகம்.
இன்னும் பெரிய கட்சியெல்லாம் கூட்டணிக்கு எதுவும்
நன்றி. அது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் சொல்லிட்டே இருக்காருல்ல, பொறுத்திருந்து பாருங்க, கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா வரும்.
இல்ல, அதுதான் யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.